இந்த தடவை தான் பாருங்க, பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு ஜேசிபிங்க. எட்டு J C B at a time operate ஆகுது. ஹலோ வியூவர்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சூப்பரான இடத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். கடல் நீரை வந்து எப்படி நமக்கு வெளியில் வரப்போகுது அப்படிங்கிறதான் பார்ப்ப எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நான் வந்து இப்போ வந்து தூத்துக்குடியில் தான் இருக்கிறேன். ஸோ தூத்துக்குடியில் தாங்க இந்த ப்ராஜெக்ட் நடக்குது. ஸோ வாங்க வீடியோ கூட கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்கள், நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, நம்ம ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ணிடுங்க. மக்களே, நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறதா வந்து தூத்துக்குடி கடல். இந்த கடலில் உள்ள தண்ணியை தான் வந்து குடிநீராக மாற்றுற ப்ராஜெக்ட் தான் நீங்கள் இந்த விளாகில் பார்க்குறீங்க. ஸோ இது வந்து லேஸ்பட்ட விஷயம் கிடையாதுங்க. இதை லான்ச்சுக்கே வந்து பெரிய வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. ஏகப்பட்ட jcb ஏதோ வந்து துபாயில் இருக்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோ ஒரு ஜேசிபியை கொண்டாந்து இறக்கியிருக்காங்க. இதில் ப்ளூ கலராக தெரியுதுலாங்க, இது வந்து பைப்பு இல்லை. நான் பைப்பு எது, இது எல்லாம் என்ன ப்ராசஸ் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே நம்ம வந்து கிட்ட போவோம். தூத்துக்குடி பீச்சில் ஸ்பெஷலாக பாருங்களேன், கடல் பக்கத்துலேயே வந்து காற்றாலை, கடல் காற்றுல அந்த காற்றாலை எப்படி சுற்றிக்கிட்டு இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இதுதாங்க ஒரு வகையில் சொல்லப்போனால் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. அந்த பைப்போட மூடி, இந்த பைப்பு தாங்க கடலில் இறங்க போகுது. இந்த கருப்பாக பார்க்குறீங்களா, இது தாங்க பைப்பு. எவ்வளோ பெருசுன்னு மட்டும் பாருங்கள். இப்போதைக்கு இந்த எண்டை வந்து சீல் பண்ணி வச்சுருக்காங்க. எந்த விதமான டஸ்ட்டு எதுவும் போயிடக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி சீல் பண்ணி வச்சுருக்குறாங்க. அடுத்து பாருங்கள், இந்த பைப்பு ஒவ்வொரு பைப்புக்குமே வந்து காங்கிரீட் இன்டர்லாக் இருக்குது பாருங்கள். அந்த இன்டர்லாக்கில் வந்து காங்கிரீட் ஃபுல்லாக போட்டிருக்காங்க. அப்போனா தான் இது வந்து கடலுக்குள்ளே இறங்கும். அதே நேரத்தில் பாருங்கள், சைடில் பாருங்கள், இது வந்து மிதக்கிறதுக்கு ஏகப்பட்ட கண்டெய்னர்ஸ், இந்த மாதிரி ப்ளூ கலர் கண்டெய்னர் ஃபுல்லாக கெட்டி போட்டிருக்காங்க. அப்போ தான் வந்து இவங்க வந்து கடலுக்குள்ளே இழுத்துட்டு போகும்போது இந்த வெயிட் வந்து தெரியாத அளவுக்கு இது மிதந்துக்கிட்டே போகும். இந்த வெயிட்டை குறைக்கிற ப்ராசஸ் காண்டி அங்கே வந்து இன்னும் கெட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. நான் கிட்ட போய் பார்க்கலாம். நம்ம இப்போ எவ்வளோ கேன்ஸ் கொண்டாந்து இறக்கியிருக்காங்க பாருங்கள். எல்லாமே புது கேன் தான். இது எல்லாமே இருபது லிட்டர் can. இருபது லிட்டர் can பாருங்கள், டன் கணக்கில் இறக்கியிருப்பாங்க போல். அவ்வளோ கேன்ஸ் இருக்குது. அந்த இன்டர்லாக்கிங் கல் இருக்குல்ல, அந்த கல்லுக்குள்ளேயே அவங்களுக்கு வந்து ஒரு ஆணி இருக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த ராட் இருக்கும், அதில் தான் அவங்க முடிச்சு போடுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அஞ்சு அஞ்சு கேனாக சேர்த்து கெட்டிட்டு அதுக்கப்புறம் இதில் கட்டுறாங்க. இந்த மாதிரி எவ்வளோ கேன் கட்டியிருக்காங்க. இன்னுமே ஏகப்பட்ட கேன் கட்ட வேண்டியது இருக்குது. இது கெட்ட கெட்ட தாங்க உள்ளே மிதக்க விட முடியுது. ட்ரம்னா வந்து கரெக்டாக இந்த ஸ்பேஸ்க்கு வந்து ஒரு ட்ரம் வந்துடுது. கேனாக கட்டும்போது ஒரு அஞ்சு கேனாக கட்டுறாங்க.
சரியான டைட்டு கொடுத்து கட்டியிருக்கிறாங்க. இது வந்து லேஸ்பட்ட விஷயம் இல்லை, கையாலே தான் கட்டுறாங்க. இதில் பாருங்களேன், நானுமே இப்போ தான் பார்க்குறேன். ஒரு பெரிய பைப்பு, அதுக்கப்புறம் வந்து சின்ன பைப்பு. இது வந்து என்ன ப்ராசஸ்ங்கிறது ரொம்ப டெக்னிக்கலாக நம்மளுக்கு தெரியல. ஆனால் வந்து கண்டிப்பாக நான் அடித்து சொல்லுவேன், இது வந்து ஒரு பெரிய இது வந்து ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட் தாங்க. இதை பற்றி தூத்துக்குடியில் உள்ளவங்களுக்கே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் நம்ம சேனலில் நான் புதுசாக வியந்து பார்க்குறது எப்போவுமே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் பகிர்ந்துக்கிட்டே இருக்கணுங்கிறதான் நம்மளோட சேனலோட நோக்கமேங்க. இந்த சைடு நீங்கள் பாருங்கள், இந்த பைப்லாம் ரெடியாக வந்து இந்த பிளாக் மட்டும் போட்டு வச்சுருக்காங்க. இது எத்தனை கிலோமீட்டருக்கு இருக்குன்னு மட்டும் பாருங்கள். தூரமாக காட்டுறேன், இந்த வெயிலில் உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரில, பட் செம தூரத்துக்கு போட்டிருக்காங்க. முன்னுக்கும் சரி பின்னுக்கும் சரி. இது வந்து இங்கேருந்து கடல்ல இருந்து எடுத்துகிட்டு போய் அதுக்கப்புறம் தான் பம்பிங் ஸ்டேஷனுக்கு போகுமா. இங்கே பாருங்கள், இந்த பைப்பு சரியான ஹார்டுங்க. ஒரு மாதிரி இந்த ஃபைபர் தான், ஃபைபர் பைப்பு தான், ஆனால் சரியாக போட்டிருக்காங்க. ஆனால் இந்த இன்டர்லாக்லாம் பாருங்கள், எப்படி ஒரு போல்டுலாம் போட்டு எப்போ அவ்வளோ பக்காவாக பண்ணியிருக்காங்கன்னு மட்டும் பாருங்கள். இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா ராப்பகலாக ஓடிக்கிட்டு இருக்கு போல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் லைட்லாம் இருக்குது. பின்னாடி ஜேசிபிலாம் என்ன லெவலில் நின்றுக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து அந்த ஜேசிபியில் கெட்டியிருந்த பைப்புகளை அப்படியே மெல்ல மெல்ல கடலுக்குள்ளே நவட்டுறாங்க. நம்ம கிட்ட போய் பார்க்கலாம் எப்படி நவட்டுறாங்க என்ன அப்படின்ட்டு. கடலுக்குள்ளே என்னடா பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தா தெரியுங்க, இவ்வளோ ஜேசிபியா கடலுக்குள்ளே இழுத்து போடுறதுக்கு, இந்த கே அந்த டியூப்பை வந்து இழுத்து போடுறதுக்கு கண்டிப்பாக இவ்வளோ jcb தேவை. அப்படி ஒரு லோடு இருக்குங்க. மேற்கொண்டு இந்த ஜேசிபிலாம் பார்த்தீங்கன்னா செம ஹெவி ஜேசிபிங்க. இது எல்லாமே வந்து இந்த டயர்லாம் இல்லாமல் இந்த பல்லு சக்கரம்பாங்கல்ல, அதில் ஓடக்கூடிய jcb. அங்கே பாருங்கள், அந்த கேன்லாம் கெட்டி கிடக்கிறது எப்படி மிதந்துட்டு கிடக்கு. ஸோ இதே மாதிரி தான் கடலுக்குள்ளே மிதக்கும். அதுக்கப்புறம் தான் அந்த கேனை வந்து கட் பண்ணி விடுவாங்கங்க. அதுக்கப்புறம் இது எல்லாமே உள்ளே போயிடும். சரியான ஒரு ஆப்ரேஷன்ஸுங்க. அங்கே பாருங்கள், அதாவது jcb வந்து நிற்கிற நேரமும் ஒன்று தான், அதுக்கு வந்து ரோப் கட்டுற நேரமும் ஒன்று தான். jcb கரெக்டாக ஒரு பொசிஷனுக்கு வந்தால் மட்டும் போதும். அதை ஜேசிபியில் அந்த முன்னாடி டிப்பர் இருக்கும்ல, அதிலே கட்டி விட்டுறாங்க. இந்த ரோப்பெல்லாம் பாருங்கள், எவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும் தெரியுமா. இந்த பாருங்கள், ரோப்பை வந்து ஜஸ்ட்டு கெட்டுறதெல்லாம் கிடையாதுங்க. அப்படியே அந்த ஜேசிபியோட டிப்பர் இதில் வந்து அப்படியே சொறி விட்டுருவாங்க. சொறி விட்டோன்னா தூக்குறதுக்கு ஈஸியாகிடுது. அங்கே பாருங்கள், அண்ணன் வந்து இந்த jcb பார்த்தீங்கன்னா கடல்லே கிடக்குது, அதாவது இங்கே கரையை நோக்கி இருக்குது. ஸோ இது வந்து அப்படியே அவங்களுக்கு ஒரு கமெண்ட் வந்துட்டுனா இப்போ பாருங்கள், ரெடியாக வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலாவதுக்கும் போடுறாங்க. போட்டோன்னே இதையும் தூக்கி அங்கே கொண்டு போயிடுவாங்க.
அதாவது ஒவ்வொரு ஜேசிபியும் இந்த பைப்பு கிட்ட ஒரு பொசிஷன் எடுத்து தாங்க வர வேண்டியது இருக்குது. அந்த பொசிஷன் வந்ததுக்கப்புறம் தான் இவங்க வந்து இந்த டேப்பை போட முடியும். அதாவது நீங்கள் வேலைன்னு பார்த்தீங்கன்னா சம மும்முரமாக நடக்குதுங்க. அட் அ டைம், அதாவது ஒரு jcb வந்து இறக்கி விட்டுட்டு மேலே போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பின்னாடி போனால் கூட அடுத்த செகண்டே அவங்களுக்கு வேலை, அடுத்த செகண்டே அந்த பைப்பில் வந்து அந்த ரோப்பை கட்டணும், அடுத்து ஒரே டைமில் இறக்கணும். பாருங்கள் எத்தனை jcb ஒரே நேரத்தில் வேலை நடக்குது. ஸோ வரிசையாக ஒவ்வொரு jcb ஒவ்வொரு ஆக்ஷன் பண்ணணும். இதெல்லாம் வந்து பக்கா பிளான் இருந்தால் தாங்க பண்ண முடியும். செம பிளானிங்கில் இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் ஆகிருக்குது. பார்க்குறக்கே நமக்கு வந்து அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி நேரங்களில், அதாவது இந்த மாதிரி கோடை காலத்தில் தண்ணி தண்ணி நம்ம அலையிற நேரத்தில் இந்த மாதிரி ப்ராஜெக்ட்லாம் வந்து எப்போவுமே ஒரு அப்ரிஷியேட் பண்ணக்கூடியது. jcb என்ன லெவலுக்கு தண்ணியில் இறங்கியிருக்குன்னு மட்டும் பாருங்கள். ஜேசிபியே செம லெவலுக்கு இறங்கியிருக்குங்க. jcb பாருங்கள், அது வரைக்கும் கொஞ்சம் தூரம் இழுத்து விட்டுட்டு கரைக்கு வருது. கரைக்கு வரும்போது சடனாக திரும்பிருச்சு. அதனால் நம்மளுக்கு வீடியோவும் கொஞ்சம் ஷேக் ஆயிருச்சு. அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு இந்த jcb எல்லாமே கடலுக்கு கொண்டு போய் விடும். அதுக்கப்புறவு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா தூரமாக இருக்கிற வந்து போட்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, பெரிய சைஸ் போட்டு அது வந்து கடலுக்குள்ளே கொண்டு போய் இழுத்து விட்டுரும். கடலுக்குள்ளே போனதுக்கப்புறவு இந்த கெட்டியிருக்கிற இந்த ட்ரம்மு இதை எல்லாமே கட் பண்ணி விட்டுருவாங்களாங்க. இங்கே பாருங்க, அந்த ஜேசிபியில் வந்து இந்த பைப்பெல்லாம் வந்து ரோப் போட்டு கட்டிடுறாங்க. இது ரெண்டுமே ரெண்டு ஜேசிபியில் இப்போ கட்டியிருக்காங்க. இது ரெண்டுமே சேர்ந்து மூவ் ஆகிற டைமில் தான் இதை ஒன்று போல கடலை கொண்டு போய் இழுத்து விட முடியும். சுற்றி பயங்கர இறைச்சலுங்க. எல்லா ஜேசிபியும், ஒரு jcb வந்தாலே அவ்வளோ சவுண்டு கேட்கும். இங்கே சுற்றி சுற்றி jcb தான். ஒரு jcb இங்கே போகுது, ஒரு ஜேசிபியில் கயிறை கட்டியிருக்காங்க. இன்ஜினியர்ஸ்லாம் வர ரெடியாக பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. பயங்கரமான ஒரு சூப்பர்வைஷனு. ஏன்னா வந்து இது வந்து ஒரே நேரத்தில் எல்லா வேலையும் நடக்கும். இங்கே பாருங்க, மூணு ஜேசிபியும் ஒரே நேரத்தில் ஆப்ரேட் பண்ணுறாங்க. உள்ளே போகுது பாருங்க, உங்களுக்கு போகிறது நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஆ அப்படியே இறக்குறாங்க பாருங்க. உள்ள போகுற சீனை மட்டும் பாருங்க, சரியான சீனுங்க. அடுத்து பாருங்க, அடுத்த jcb நாலாவது கிளம்பிடுச்சு பாருங்க. தூக்கிட்டாங்க பாருங்க. இப்போ இப்போ உங்களுக்கு தூக்குன ஹைட்டே உங்களுக்கு தெரியும் பாருங்க, எப்படி தூக்கியிருக்கு பாருங்க. தூக்கி கொண்டு போய் தாங்க கடல்ல போடுறாங்க, அந்த அளவுக்கு பண்றாங்க. தூக்கிட்டாங்க பாருங்க, தர லெவல்ல இருந்து தூக்குறாங்க. எத்தனை jcb தூக்கியிருக்கு பாருங்க. அட் அ டைம்ல இப்படி ஒரு ஆப்ரேஷனுங்க. எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ஹெவி வெஹிக்கிள்னா இந்த ஜேசிபினே சொல்லலாம். இந்த jcb வந்து அட் அ டைம்ல இவ்வளோ பார்க்குறீங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு jcb விளையாட பிடிக்கணுங்கிறதோட மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கு ரியலான jcb மூமெண்ட்டே பிடிக்கும். இங்கே பாருங்க, என் கண்ணு முன்னாடி இந்த jcb என்னென்ன வேலைலாம் பண்ணுது பாருங்க. jcb அப்படியே தலைகீழ கவுற அளவுக்கு தூக்குறாங்க பாருங்க. அப்படியே கடலை நோக்கி போகுது. கடல்ல வந்து jcb பார்த்துருக்கீங்களா? இங்கே தான் நீங்கள் பார்க்க முடியும் பாருங்க.
அப்படி ஒரு தூக்கல் பாருங்கங்க, செம தூக்கிடுதுங்க. அங்கே பாருங்க, அட் அ டைம் எல்லா ஜேசிபியுமே மூவ் ஆகுதுங்க. இந்த சீன் பாருங்க, எல்லா ஜேசிபியுமே கடலுக்குள்ளே போகிற சீனை பாருங்க. அதோட மட்டும் இல்லை, அந்த பைப்புகளை வந்து அப்படியே அழுங்காம குலுங்காம எப்படி போயிட்டு இருக்குது. சுத்தும் போது கொஞ்சம் பயமாக தாங்க இருக்குது. சுற்றி சுற்றி jcb அதுலேயும் பயங்கரமாக சுற்றிக்கிட்டு கிடக்குது. ஸோ ஒவ்வொரு ஜேசிபியும் அவங்களுக்கு கொடுத்த அசைன்மெண்ட் இங்கே பாருங்கள், அந்த பைப் வந்து அப்படியே தண்ணிக்குள்ளே இறங்க ஆரம்பிச்சிட்டு, ஸோ அந்தபடி அசைன்மெண்ட் படி அவங்களுக்கு எங்கே இறக்கணுமோ இறக்கி முடிஞ்சோடனே ஜேசிபிகள் வந்து கரையை நோக்கி போக ஆரம்பிச்சிருது. jcb அப்படியே வெளியில் கிளம்பும்போது ஒரு சுற்று சுற்றுவான் பாருங்க, நம்ம மண்டமலையே வர்ற மாதிரி வருவானுங்க பாருங்க. ரெடியாக இருந்துக்கிறணும். நல்ல வேளை இவர் வந்து எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இப்போ வந்து அந்த ரோப்பை தான் அதில் கெட்டி விட்றாங்க. அது மூலமாக அந்த ரோப்பை கெட்டிட்டு தான் திருப்பி வந்து இது இங்கேருந்து ஆரம்பித்து இந்த jcb எல்லாம் படையெடுத்து பின்னாடி போயிடும். அதாவது நம்பர் ஒன்னாக இருக்கிறது நம்பர் பதினஞ்சுக்கு போயிடும். இந்த பாருங்க, ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்போ வந்து எல்லா ஜேசிபியும் ஒரே நேரத்தில் மூவ் ஆக போகுது. அந்த பாருங்க கிளம்பிட்டான் பாருங்க எல்லா ஜேசிபியும். அப்பா தூக்குறத பாருங்க, தூக்குங்க. இப்போ தூக்குறத பாருங்க, அப்படியே செமையாக தூக்குறாங்கங்க. அங்கே மூவ் ஆகலை. இந்த தடவை தான் பாருங்க, பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு ஜேசிபிங்க. எட்டு jcb at a time operate ஆகுது. அங்கே பாருங்க, பைப்பை தூக்கிக்கிட்டே அப்படியே போகுது உள்ள. இந்த சைடும் தூக்குது, அந்த சைடும் தூக்குது, சுற்றி சுற்றி தூக்கிட்டு தான் இருக்குது. இங்கே பாருங்க, நம்ம பக்கத்துலேயே வந்து அடுத்த jcb இறக்கி விட்டுட்டு வருது. எல்லாமே தூக்கி வச்சிருக்காங்க. அப்படியே கடலுக்கு போகும் பாருங்க. இப்போ ரிவர்ஸில் போகுது பாருங்க. அங்கே பாருங்க, இவர் இவர் வந்து ஒரு சிக்னல் கொடுக்குறாரு. உடனே வந்து இவங்க லூஸ் விட்டுட்டாங்க. இந்த சைடு வந்து தூக்கி பிடிக்கிறாங்க. இப்போ பாருங்க, ரெண்டு jcb ஆல்ரெடி ரிலீஸ் ஆகிட்டு ஒன்று நம்ம கிட்டே வந்துருச்சு. ஸோ நம்ம வேணால் அந்த சைடு போய் பார்ப்போம். இப்போ இந்த சீனை பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும் எப்படிப்பட்ட ஒரு ப்ராஜெக்ட் நடந்துகிட்டு இருக்கு, இவ்வளோ jcb. இந்த வீடியோவை நான் முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஃபைனலாக ஒரு காட்சியை காட்டிடுறேன். அதாவது நீங்கள் நினச்சிருப்பீங்க இந்த jcb இந்த பைப்பெல்லாம் இழுத்து இழுத்து போடுதா, அது எப்படி கடலுக்குள்ளே போகும் அப்படின்ட்டு காட்டுற முன்னாடி இப்போ வந்து அந்த கடலுக்கு உள்ளே வந்து ஒரு லெவலுக்கு போனதுனால எல்லாருக்குமே வந்து ரூல்ஸ் படி வந்து லைஃப் ஜாக்கெட் போட்டுட்டாங்க. லைஃப் ஜாக்கெட் போட்டுட்டு தான் அவங்க உள்ளே இறங்கியிருக்காங்க. பைப்பு எவ்வளோ தூரத்துக்கு மிதந்து போகுதுன்னு பாருங்கள். ஸோ லைட்டாக உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். அங்கே பார்த்தீங்களா ரெண்டு போட்டு தெரியுதாங்க. அதுக்கு வந்து இந்த முனை வந்து ஆல்ரெடி கனெக்ட் ஆகிருக்குது. இந்த போட்டும் இந்த போட்டும் இதுக்கு வந்து ஆல்ரெடி வந்து அந்த முனை கனெக்ட் ஆகிருக்கு. அந்த முனை கனெக்ட் ஆனதுனால அந்த எட்ஜில் வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து அந்த போட்டுமே வந்து இன்ச் இன்ச்சாக நவுண்டுக்கிட்டே தான் இருக்குங்க. ஸோ அந்த போட்டு இன்ச் இன்ச்சாக நவல நவல இங்கே வந்து நல்லா அந்த பைப்பு உள்ளே போக ஆரம்பிச்சிச்சு. இங்கே பாருங்க, நம்ம முதல்ல வந்து கரையில் பார்த்தோம் அந்த பைப்பை.
ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியத்தை ஊட்டியிருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ எப்போவுமே நம்ம சேனலில் இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ணிருங்க. ஸோ இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் கூடிய சீக்கிரமே சந்திப்போம். அன்டில் சைனிங் ஆஃப் உங்கள் ஃபாரிஸ். பாய்.